Thulam ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். துலாத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் புதன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுது. அப்போ இந்த புதன் சுக்கிரனுடைய தொடர்பு என்ன மாதிரியான விஷயங்கள்னா, நல்லதுதான் நடக்கும், கை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான். பட் ஆனால் வேறு வழியில் கை கொடுக்கும். அதாவது உங்களுக்குன்னு உள்ளதை விட்டுட்டு நீங்கள் மற்ற விஷயங்களை வந்து கையில் எடுக்கிற மாதிரி இந்த வார அமைப்புகள் நகரும். அதாவது சொல்லுவோம் இல்லையா, நமக்குள்ளதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தில் போய் தலையிட்டு அதன் மூலியமாக ஏதாச்சும் ஒரு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ சுய வாழ்வாதார விஷயங்களை விட்டுட்டு மற்ற மற்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு காட்டி அதன் மூலியமாக சில பொருளாதார அமைப்புகள், சில விஷயங்கள் முயற்சி செய்கிறது. அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு கல் விட்டு பார்க்கறது, வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் நமக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும், இல்லைன்னா வெறும் கல் தானே போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ துளாராசி நபர்களுக்கு பரவலாக எல்லாருக்கும் இது பொருந்தும் இந்த பலன் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்குன்னு உள்ள விஷயங்களை வந்து ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இப்படியே இருக்கிறது சரியில்லை, இல்லை ஒன்றும் அவ்வளோதான் வருது, இதான் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுது, நம்ம இதை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவோம், நம்ம ஏதாவது புதுசாக நியூவாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான செயல்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். துளாராசி நபர்கள் நியூவாக புதுசாக ஏதாச்சும் செய்யக்கூடிய புதிய வழிகளில் ஈடுபாடு, புதிய நபர்களுடன் கை கோக்கிறது, புதிய இடத்துக்கு போகிறது, புதிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு காட்டுறது, இல்லைன்னா உங்களுக்கு முற்றிலும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் ஈடுபாடு உள்ளே நிற்கிறது, உள்ளே நுழையிறது, மூக்க நுழைக்கிறது அப்படிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி பண்ணி அதில் உங்களுக்கு நஷ்டங்கள் வராமல் ஓரளவுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஸோ அந்த வழியில் துளாராசிக்கு ஒன்றும் பெரிய பின்னடைவுகள்லாம் இருக்க போகிறதில்ல. காரணம் அந்த சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு சில வழிகளை நீங்கள் இந்த வாரத்தில் செயல்பாட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. பொருளாதாரத்தை கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்தி கொள்ள, இல்லை ஒரு கடனை கட்டணும், அதுக்கு ஏதாச்சும் சில பொருளாதார அமைப்புகள் தேவைப்படுது, இந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு தான் பத்தாது, இன்னொரு வேலைக்கு போய் சேர்த்து அந்த வேலையையும் சம்பாதிச்சா ஏதாவது கொஞ்சம் பண்ணலாம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி வச்சுக்கிங்க. ஸோ பொருளாதார அமைப்புகளை மையப்படுத்தி பணம் வேணும், பணம் வேணும், பொருளாதாரம் வேணும், காசு வேணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை முன்னிலைப்படுத்தி ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிற மாதிரி இந்த வார அமைப்புகள் நகரம். அது நல்ல விஷயந்தான் இருக்கும். இன்னும் மேக்சிமம் கெடுதலான இருக்காது, நஷ்டங்களும் வராது. ஸோ பொருளாதார அமைப்புகள் எப்படியா இருந்தாலும் துளாராசிக்கு கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார அமைப்பாக எடுத்துக்கலாம். இது இந்த மாதம் அடுத்த மாதம் அப்படிங்கிற அமைப்பில் நாட்கள் வந்து வர்றது எல்லாமே கொஞ்சம் நல்ல நாட்களாக தான் வரப்போகுது. அதுக்கு இந்த வாரம் வந்து பேசிக்காக இருக்கும். ஸோ துலாத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சூழ்நிலை தான். இன்னும் பெரிய அளவுக்கு இதெல்லாம் இருக்காது. வறண்ட சூழ்நிலை, வறட்சிங்கிறது இருக்காது. வறட்சி, கையை கடிப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு செழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த வாரத்தில் பார்க்க முடியும். ஸோ சில விஷயங்கள்லேருந்து மீண்டு எந்திரிச்சு வரக்கூடிய உடலும் மனதும் அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்டில் வச்சுங்க. ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி விஷயத்துலேருந்து மீண்டு எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வார அமைப்புகள் இருக்கும்.